Highlights YouTube சார்புக்கு ஆதரவு கொடுக்க அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இப்ப நான் ஒரு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு புண்ணிய பூமி ஆன்மீக ஸ்தலத்துக்கு வந்திருக்கேன். இது வந்து வாழ்க்கையில வந்து ஒரு கொடுப்பினை, ஒரு பாக்கியம், ஒரு ஆசீர்வாதம், கடவுள் ஆசீர்வாதம் இருக்கவங்க மட்டும் தரிசிக்க முடியும் இந்த கோயிலை. அதாவது ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூர் உங்களுக்கு தெரியும். மெட்ராஸுக்கு முன்னாடி இப்போ பெங்களூர்ல இருந்து மெட்ராஸ் போற வழியில கிருஷ்ணகிரி டு பெங்களூர், அதாவது பெங்களூர் டு சென்னை ஹை ரோட்ல ஸ்ரீபெரும்புதூர் இருக்கு, பூந்தமல்லிக்கு முன்னாடி. இந்த ஊர்ல தான் ராமானுஜர், எல்லாருக்கும் தெரியும், வைணவ மகா புருஷன், அதாவது உய்யவர், உடையவர், பாஷ்யக்காரர், திருப்பாவை ஜீயர்லாம் என்று அழைக்கப்பட்டவர். உய்ய ஒரு வழி உடையவர் திருவடின்னு சொல்லுவாங்க. கலியுகத்துல கண் கண்ட தெய்வமா இருந்து எல்லாருக்கும் நான் வந்து அருளை வாரி வழங்கக்கூடிய ராமானுஜர், அனைத்து வைணவ ஆலயங்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆச்சாரியார். அவர் அவதரித்த பூமி தான் இந்த ஸ்ரீபெரும்புதூர். இங்கதான் அவர் பிறந்தாரு. சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் 1017ஆம் ஆண்டு பிறந்தாரு அவர். இந்த ஸ்ரீபெரும்புதூர்ல அவருடைய ஊர் நுழையும் போதே பாருங்க, பர்த் பிளேஸ் ஆஃப் ராமானுஜான்னு ஒரு ஆர்ச், அவருடைய பிறப்பை குறிக்கிற மாதிரி இந்த கோயிலை வரவேற்கிற மாதிரி அழகா ஆர்ச் வச்சிருக்கிறாங்க. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எத்திராஜ நாதவள்ளி தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல தான் ராமானுஜரோட தானுகந்த திருமேனி இருக்குது. இதை வந்து அனைவரும் துன்பப்படுறவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கடன் நோயால் அவதிப்படுறவங்க எல்லாரும் வந்து தரிசிச்சா நிச்சயமா ராமானுஜர் அருளால, பெருமாள் அருளால, தாயார் அருளால அவங்க நிச்சயமா அதுல இருந்து மீண்டு வருவாங்கிறது நிச்சயம். அற்புதமான கோயில் சித்திரை திருவாதிரை. ஒவ்வொரு திருவாதிரைக்கும் இங்க விசேஷமான கோயில். இந்த கோயிலை போய் நம்ம இந்த வீடியோ மூலமாக தரிசிக்கலாம். ராமானுஜர் வந்து எல்லாரும் தெரியாதவங்களும் இருக்க முடியாது. அவருடைய தானுகந்த திருமேனியும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ராமானுஜர் பக்தர்களுக்கு வணக்கம். இப்ப நான் எங்க நிக்கிறேன்னா ஸ்ரீபெரும்புதூருடைய தேரடியில நிக்கிறேன். அதாவது எல்லா ஊர்லயும் இந்தியாவில வந்து தேர் இருக்கு. பூரி ஜெகநாதர் கோயில் தேரு, திருவாரூர் தேரு, எல்லாமே பிரசித்தி பெற்ற தேர்கள்லாம் இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர்லாம் எல்லா தேருமே அந்த கோயில்ல இருக்கக்கூடிய மூலவர் அவங்களுக்கு தான் தேர் இருக்கும். ஆனா இந்தியாவிலேயே ஒரு மகானுக்கு, அதாவது ஒரு வைணவ மகா புருஷர், ஒரு ஆச்சாரியாருக்கு தேர் இருக்கிறது ஸ்ரீபெரும்புதூர்ல ராமானுஜருக்கு தான். ஒரு ஆச்சாரியாருக்கு தேர் முதன் முதல்ல இந்தியாவில எங்கேயும் இல்லாத சிறப்பாக அமைஞ்சிருக்கிறது தான். இப்ப தேர் பார்க்க முடியாது, தேர் வந்து கவர் பண்ணி வச்சிருக்காங்க. சித்திரை மாதம் ராமானுஜர் ஜெயந்தி உற்சவம் நடக்கும் 10 நாள். அப்போ வந்து அவர் தேர்ல ராமானுஜர் எழுந்தருளி தேரடி வழியாக வந்து பக்தர்களுக்கு அருள் புரிவாரு. ஸோ ஆச்சாரியாருக்கு தேர் முதல் முதல்ல செய்யப்பட்டது ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய ராமானுஜருக்கு தாங்கிறது நான் ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ராமானுஜாய நமக. இப்போ நான் வந்து எங்க இருக்கேன்னா ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோயில், பாஷ்யக்கார சாமி கோயில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த புஷ்பக்கரணிட்டு தான் இருக்கேன். ராமானுஜர் வந்து ஆதிசேஷனுடைய அம்சமாக அவதரிச்சாரு.
அதாவது ராமானுஜர் ஒவ்வொரு யுகங்கள்லையும் ஒவ்வொரு விதமாக வந்திருக்காரு. துவாபர யுகத்தில் பகவான் வந்து கிருஷ்ணரா அவதரிக்கும் போது ராமானுஜர் பலராமனா அவதாரம் எடுத்தார். திரேதா யுகத்தில் ராமனா அவதரிக்கும் போது லட்சுமணனா ராமானுஜர் அவதரிச்சார். அனுஜன் என்றால் பின்பற்றுபவன் என்ற அர்த்தம். ராமானுஜன் என்றால் ராமனை பின்பற்றுபவன், லட்சுமணன் என்பது குறிக்கும். அந்த வகையில் ஆதிசேஷனின் அம்சம், அதாவது நித்திய சூரிகள்னு சொல்லுவாங்க, பெருமாள் கூடவே இருக்கக்கூடிய கருடாழ்வார், இந்த பாற்கடலில் படுத்திருக்கக்கூடிய ஆதிசேஷன், சங்கு சக்கரம், இதெல்லாம் நித்திய சூரிகள். அந்த பெருமாளின் நித்திய சூரிகள் ஒன்றான ஆதிசேஷனின் அம்சம்தான் இந்த புஷ்பகரணி ஸ்ரீபெரும்புதூர் கோயில் பின்னாடி இருக்கிறது. இது பேர் அனந்த சரஸ். சரஸ்னா பாம்பு, ஆதிசேஷன். அதனால தான் அனந்த சரஸ்ன்னு வச்சுருக்காங்க. ராகு கேதுவால இப்போ ஜாதகத்தில் பாதிக்கப்பட்ட திருமண தடை உள்ளவங்க இந்த குளத்துல வந்து கால் நனைச்சிக்கிட்டு தலையை எடுத்து 3 தடவை தெளிச்சுக்கிட்டு அப்புறம் ராமானுஜரையும் பெருமாள் தாயாரெல்லாம் வழிபட்டால் அவங்க ராகு கேது தோஷம் நீங்கப்படும், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லா வளங்களும் கிடைக்குங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த குளம் ஒரு புனிதமான குளம். ஸோ இங்கே வரவங்க வந்து இங்கே வந்து பல் துலக்கிறதோ, ஷாம்பு போட்டு குளிக்கிறதோ, துணிகளெல்லாம் போடக்கூடாது, குப்பை போடக்கூடாது, பிளாஸ்டிக் கழிவுகளோட புனிதத்தை காக்க வேண்டும். அனந்த சரஸ் குளத்தோட புனிதத்தை காக்கலாம். இந்த பக்தர்கள் வந்து அவசியம் மறக்காமல் தரிசனத்துக்கு முன்னாடி கை கால் நனைச்சி தண்ணீரை தலையில் தெளிச்சுக்கிட்டு போங்க. பாசியக்காரர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் ராமானுஜரை. ஏன் பாசியக்காரர்னு சொல்கிறோன்னா, பாசியத்துக்கு உரை எழுதினார். பாசியம் வந்து சரஸ்வதி அருளோட புக்கு. வடநாட்டில் இருந்த அந்த ஓலைச்சுவடிகள் எடுத்துகிட்டு வரும்போது வழியிலே திருடு போயிடுது. எப்படி உரை எழுதுன்னு நினைக்கும் போது ராமானுஜரோட சிஷ்யர் கூரத்தாழ்வார், அவர் வந்து ராமானுஜரோட வயதில் மூத்தவர், இருந்தாலும் இவர் சிஷ்யராக இருக்கார். அவர் ஒரு தடவை படிச்சிருந்ததுனால அதை அப்படியே மனப்பாடமாக ஒப்புவிக்கிறார். அதை வச்சு ராமானுஜர் உரை எழுதினார். அதனால் அவர் பேர் பாசியக்காரருங்கிற பேர் அவருக்கு வழங்கப்படுகிறது. அதெல்லாம் உடையவர் அப்படிங்கிற பேர் திருப்பாவை ஜீயர். ஏன்னா திருப்பாவையில் ஒரு பாட்டில் இவரை பற்றி சொல்கிறதுனால திருப்பாவை ஜீயர்னு அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட ராமானுஜருடைய அம்சம் ஆதிசேஷன் அம்சம் ராமானுஜர். அந்த ஆதிசேஷனே குளமாக இருக்கிறது தான் இந்த அனந்த சரஸ் குளம். ஸோ இந்த குளத்தில் நம்ம கை கால் நினச்சி பண்ணும்போது நமக்கு அந்த ராகு கேது தோஷங்கள் நீங்கப்படுது. இந்த குளத்தோட காட்சியை ஃபுல் வியூவை பார்த்து ரசிங்க. பாருங்கள், நல்லா பறந்து நல்லா தூய்மையாக பராமரிக்கிறாங்க. சுற்றிலும் படித்துறை நல்லா இருக்குது. நடுவில் வந்து குளத்துக்கு நடுவில் பாருங்கள் ஏராளமான புறாக்கள் இருக்குது. இது நல்லா நீட்டாக கோயில் நிர்வாகமும் இந்து சமய அறநிலைத்துறையும் பராமரிக்கிறாங்க. இது வந்து குறிப்பிட்ட நேரம் தான் திறந்துருக்கணும். பக்தர்கள் வந்து இதோட புனிதத்தை காக்கணும். அருமையான ஒரு குளம். இந்த குளத்துல சிறிது நேரம் அமர்ந்திருந்து நம்ம தியானத்தில் கூட ஈடுபடலாம். இப்போ வந்து இந்த குளத்தை பார்த்துட்டோம், தேரடியை பார்த்துட்டோம், ராமானுஜருடைய என்ட்ரன்ஸ் பார்த்துட்டோம். அடுத்ததாக ராமானுஜர் அந்த ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு நம்ம போய் தரிசிக்கலாம் வாங்க.
இப்போ ஆதிகேசவ பெருமாள் கோயிலோட சன்னதியோட முன்னாடி நிற்கிறோம். ராஜகோபுரம் நீங்கள் மேலே பார்க்குறீங்களா, தான் ஆதிகேசவ பெருமாளுடைய ராஜகோபுரம். ராமானுஜர் காலத்துக்கு வந்து வடகலை தென்கலை சம்பிரதாயம் முற்பட்ட காலம் அது. அவர் ஆச்சாரியார், அவர் ஆழ்வார்களுக்கு முன்னாடி. அதனால வடகலை தென்கலை சம்பிரதாயம் இந்த கோயிலில் கிடையாது. ராமானுஜர் கிபி 1017ஆம் ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல பஞ்சமி திதியில அவதரிச்சவர். அதனால ஒவ்வொரு மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் அவருக்கு திருமஞ்சனம், அலங்காரம், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சித்திரை மாதம் ராமானுஜர் ஜெயந்தி அப்ப ஏராளமான மக்கள் அவரை தரிசிக்க திருமஞ்சனம் பார்க்க வருவாங்க. அந்த திருமஞ்சனம் வந்து அமுதுக்கு சமமானது. அதை குடிச்சா உடம்புக்கும் வாழ்க்கைக்கும் அவ்வளவு நல்லது. ராமானுஜர் வந்து சோமயாஜுலு காந்திமதி அம்மையாருக்கு ஒரு மகனாக இங்க பிறந்தாரு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ராமானுஜர் பிறந்த இடம். ராமானுஜர் அவதாரம் இந்த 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 இடத்துலதான் ராமானுஜர் பிறந்தாரு. ராமானுஜர் அங்கே போட்டிருக்காங்க பாரு, ராமானுஜர் அவதார ஸ்தலம். இந்த மண்டபத்தின் உள்ளார ஒரு ரூம் இருக்கு, ஒரு சின்ன ஒரு கற்களால் கட்டப்பட்ட இடம். அந்த இடத்துல தான் ராமானுஜர் பிறந்தாரு. ராமானுஜர் வந்து 3 இடத்துல சிறப்பா அருள் பாலிக்கிறார். 3 திருமேனியில. ஒண்ணு வந்து தானாக வந்த மேனி, ஸ்ரீரங்கத்துல அவர் இறந்த பிறகு அந்த உடல் இன்னமும் இருக்கு. அதுல இன்னமும் வந்து மயிர்கள், அதாவது கேசம் முளைப்பதாக சொல்லப்படுகிறது. அது வந்து தானாக வந்த மேனி. இங்க இருக்கிறது ராமானுஜர் உயிரோடு இருக்கும் போதே அவருடைய சீடர்கள் அவரோட ஒரு விக்கிரகம் ஒண்ணு செய்யறாங்க. அதே போல புஜபல பராக்கிரமத்தோட ஒரு விக்கிரகம் ஒண்ணு செய்யறாங்க. அவர் தன்னுடைய தவ வலிமையையும் ஆத்ம சக்தியையும் அந்த சிலையை வந்து ஆலிங்கனம் பண்ணி அந்த பஞ்சலோக சிலைக்கு கொடுத்துட்டு இந்த சிலையை வந்து தரிசிப்பவர்களுக்கு அனைத்து வளங்களும் உண்டாகணும் பெருமாள்கிட்ட வரம் வாங்கிட்டு ஸ்ரீரங்கம் போயிடுறாரு. சோ இங்க தானுகந்த திருமேனி, அவரே ஆலிங்கனம் பண்ண திருமேனி இங்க இருக்கு. இந்த தரிசிக்கிறவருக்கு அனைத்து வளங்களும் உண்டாகும். அடுத்து வந்து மைசூர் திருநாராயணபுரம் மேல்கோட்டையில வந்து அவருடைய சீடர்கள் செஞ்ச விக்கிரகம் ஒண்ணு இருக்கு. அது தமர் உகந்த திருமேனி, தானாக வந்த மேனி, தான் உகந்த திருமேனி, தமர் உகந்த திருமேனின்னு 3 திருமேனியா அவர் வந்து இந்தியாவில வந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காரு ராமானுஜர். ஆனா அவர் அவதரித்த இடமும் தான் உகந்த திருமேனியும் இருப்பதால இந்த இடம் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இப்ப அந்த வீடியோல பாருங்க, ஆதிகேசவ பெருமாள் கோயில் அன்னதான கூடம். இது ஸ்ரீ கூரத்தாழ்வார் சன்னதி. கூரத்தாழ்வார் வந்து ராமானுஜரோட சிஷ்யரு, கல்வியிலும் செல்வத்திலும் நல்ல மிகுந்த உயர்ந்தவர். அவர் வந்து ராமானுஜருக்காக தன் உயிரைய பணைய வச்சவர், இரு கண்களை இழந்தவர். கூரத்தாழ்வாரோட சன்னதி. இது வந்து பர்த் பிளேஸ் ஆஃப் ராமானுஜா. இந்த மண்டபத்து உள்ளா இருக்கக்கூடிய ஒரு அறையில் தான் ராமானுஜர் பிறந்தாரு. ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீ ராமானுஜர் அவதார ஸ்தலம் போட்டிருக்கு. சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு ராமானுஜர் இந்த அவர் பிறந்த இடத்துக்கு எழுந்தருள்வாரு. பிறந்த இடத்துல எழுந்தருளி அவரை ஒரு குழந்தையா பாவிச்சு அவரை தொட்டில போட்டு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணி தாளாட்டுவாங்க. அப்போ அவருக்கு திருமஞ்சனம், பால், அமுது எல்லாம் புகட்டுவாங்க. ரொம்ப சித்திரை திருவாதிரப்ப அது விசேஷமாக நடைபெறக்கூடிய ஒரு அபூர்வ தரிசனமாகும். இது அவர் பிறந்த இடம். இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்ரீபெரும்புதூர் பாஷ்யகார சாமி கோயில் ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயிலினுடைய யானை கோதைன்னு இதோட பேரு. இதுக்கு 25 வயசாகுது. இது மவுத்தாரன்லாம் வாசிக்கும். ராமானுஜர் ஆதிகேசவ பெருமாளுடைய புறப்பாடப்ப முன்னாடி கம்பீரமா வலம் வரும். பக்தர்கள் வந்து ரொம்ப பிடிச்சமான யானை இது. எல்லாரையும் நல்லா ஆசீர்வாதம் வழங்கி எல்லாரோட உள்ளத்தையும் கொள்ளை கொண்ட ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில் யானையை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பெருமாளின் அம்சமா நல்ல கண்ணுக்கு அழகா ஒரு தெய்வாம்சமான ஒரு அற்புதமான யானை இது. கடவுளே நேரில் காட்சி தந்த மாதிரி இந்த யானையை வந்து வணங்குறது வந்து ஒரு மன நிறைவான ஒன்று. இதை அருமையாக பராமரிச்சுட்டு இருக்க இந்த பாகன்களுக்கெல்லாம் வந்து பக்தர்கள் சார்பா நாங்க ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி. இப்ப ராமானுஜர் கோயிலோட உள்புறத்துல இருக்கும். என் பின்னாடி தெரிகிறது தான் ஸ்ரீ ராமானுஜரோட விமானம், கருவறை விமானம். ராமானுஜர் வந்து திருக்கோட்டியூர் ஊர்ல போய் திருக்கோட்டியூர் நம்பிகள் கிட்ட ஓம் நமோ நாராயணாயங்கிற எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் பண்ண சொல்லி கேட்கிறாரு. அந்த மந்திரத்தை வந்து உபதேசம் பண்ணா சொர்க்கத்துக்கு போகலாம், ஆனா அதை வேற யாருக்காவது உபதேசம் பண்ணா கேட்கறவன் சொர்க்கத்துக்கு போவான், சொல்றவங்க நரகத்துக்கு போவான்னு சொல்றாங்க. அவர் 15 தடவை போய் நான் ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொன்னாலும் திருக்கோட்டியூர் நம்பிகள் அவரை சீடராக ஏத்துக்கல. கடைசியா அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொல்லும் போதுதான் அவர் சீடராக ஏத்துக்கிறார். தானுங்கிற அகந்த குறைஞ்சி நம்ம சரணாகதி அடையும் போது நம்ம வந்து சொர்க்கத்தை அடையலாம்னு சொல்ற மாதிரி அதுக்கப்புறம் அவர் திருக்கோட்டியூர் நம்பிகள் ராமானுஜருக்கு ஓம் நமோ நாராயண அந்த எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் பண்றாரு. இதை கேட்ட உடனே உபதேசம் பெற்ற உடனே ராமானுஜர் திருக்கோட்டியூர் கோபுரத்தின் மேல ஏறி மக்களை எல்லாம் அழைச்சி மக்களுக்கெல்லாம் அந்த ஓம் நமோ நாராயணாங்கிற எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் செய்யறாரு. நான் ஒருத்தன் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, கேட்கறவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் சொல்றாரு. இந்த உயர்ந்த எண்ணத்தை கேட்ட உடனே திருக்கோட்டியூர் நம்பிகளே ராமானுஜருக்கு சீடரா மாறிடுறாரு. இந்த வகையில சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழியை ராமானுஜருக்கு சரணாகதி அடைந்தால் அவர் நாம் சொர்க்கத்துக்கு போகும் வழியை காட்டுவாரு. ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கக்கூடிய இந்த ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல சொர்க்கவாசல் திறப்பு எனப்படும் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் கிடையாது. இதுக்கு நித்திய சொர்க்கம்னு பேரு. இந்த ஊருக்கே நித்திய சொர்க்கம்னு பேரு. ஏன்னா இங்க ராமானுஜர் எழுந்தருளி வரவங்களுக்கெல்லாம் சொர்க்கத்தை தன்னை சரணாகதி அடைந்தவர்களுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு செல்லும் வழியை காட்டுவதால் இங்கு என்னைக்குமே நித்திய சொர்க்கம் தான். ராமானுஜர் சரணாகதி அடைந்தால் சொர்க்கத்தை செல்லலாம் என்பது நம்பிக்கை. அதனால இங்க தனியா சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் கிடையாதுங்கிறது நான் வந்து வைணவ பக்தர்களுக்கும் அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த கோயில நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அற்புதமான இந்த ஸ்தலம் ஆதிகேசவ பெருமாள் எத்திராஜ நாதவல்லி. எத்திராஜ நாதவல்லின்னா ராமானுஜர் உடைய எத்திராஜன் அப்படின்றது ராமானுஜரோட பேர். எத்திராஜனுடைய நாதன் வந்து பெருமாள், அந்த நாதனோட வள்ளி எத்திராஜ நாதவல்லி. சோ பக்தனுடைய பேர்லயே தாயார் இருக்கிறது இங்க மட்டும்தான், எத்திராஜ நாதவல்லி. அது ஒரு சிறப்பு. சோ எத்திராஜ நாதவல்லி, ஆதிகேசவ பெருமாள், ஸ்ரீ ராமானுஜர் தானுகந்த திருமேனி உற்சவர் விக்கிரகம் மற்றும் மூலவரை தரிசிக்கிறது ரொம்ப விசேஷமானது. பங்குனி மாதம் பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரம் கூடிய நன்னாள் பங்குனி உத்தரம். அது இன்னைக்கு சந்திர கணக்கரமும் சேர்ந்து வருது. ஒரு ரொம்ப அரிய நாள்.
இந்த பங்குனி உத்திரம் வந்து தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாள். சிவன் பார்வதி கல்யாணம், பெருமாள் தாயார் கல்யாணம், முருகன் கோயில்ல கல்யாணம், மீனாட்சி கல்யாணம், ராமர் சீதை கல்யாணம், அனைத்து தெய்வ திருமணமும் பங்குனி உத்திர நாள் நடந்து ரொம்ப விசேஷமான நாள். எல்லா கோயிலும் விசேஷம், சைவ வைணவ ஆலயங்கள் எல்லாத்திலுமே விசேஷமா கொண்டாடப்படும். இதுல ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து தாயார் சன்னதியில எழுந்தருளி தாயாரும் பெருமாளும் சேர்த்தி சேவை காட்சி அளிப்பாங்க. வருஷத்துல ஒரு நாள் தான் அது, பங்குனி உத்திரம் தான். அந்த மாதிரி நம்ம ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில்ல பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் ராமானுஜர் பெருமாள்கிட்ட சரணாகதி அடைந்த நாள். டோட்டல் சரண்டர், முழு பெருமாள் தான் எல்லாம்னு சொல்லி ராமானுஜர் சரணாகதி அடைந்த நாள் பங்குனி உத்திரம். ஸோ அதை முன்னிட்டு இன்னைக்கு வந்து ராமானுஜர் தாயார் சன்னதியில, பெருமாளும் தாயார் சன்னதியில, ஆண்டாளும் தாயார் சன்னதியில எல்லா எழுந்தருளி தாயார் சன்னதியில பெருமாள், தாயார், ராமானுஜர், ஆண்டாள் எல்லாம் சேர்த்தி சேவையாக அருள் புரிவாங்க. இது அபூர்வ தரிசனம். வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கற கிடைக்கக்கூடிய தரிசனம். இதை தரிசித்தா அவ்வளவு புண்ணியம், புண்ணியம் இருக்கும் தான் காண முடியும். அதுக்கு முன்னாடி சாமி உள்புறப்பாடு, பெருமாள், தாயார், ஆண்டாள், ராமானுஜர் உள்புறப்பாடு, சேர்த்தி புறப்பாடு, உள்புறப்பாடு நடைபெறும். அதை நாம இப்ப அடுத்து இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ பங்குனி உத்திரம் வந்து ராமானுஜர் சரணாகதி அடைந்த நாள் பெருமாளிடம். தாயாரும் பெருமாளும் ஆண்டாளும் ராமானுஜரும் சேர்த்தி சேவை ஸ்ரீபெரும்புதூர் ஆலயத்துல காட்சி தரக்கூடிய நன்னாள். அடுத்து நம்ம இந்த சேர்த்தி சேவை புறப்பாடை பார்க்கலாம். எத்திராஜ நாகவல்லி தாயார் சேர்த்தி சேவை, பெருமாளும் தாயாரும் ஒன்னாக இருக்காங்க. பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாரோட ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீ ராமானுஜர் சேர்த்தி சேவை புறப்பாடு பார்த்துட்டு இருக்கீங்க. ராமானுஜர் உற்சவர் தானுகந்த திருமேனி, இந்த திருமேனி, அது பக்கத்தில் ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட சேர்த்து சேவிச்சு கொடுத்துருக்காங்க. அருமையான அபூர்வமான தரிசனம் இது. இந்த தரிசனத்தை தரிசிக்கிறது ரொம்ப விசேஷமானது. பங்குனி உத்திர திருநாளில் பெருமாளும் ஸ்ரீ ராமானுஜரும் சேவை சாதிக்கிறாங்க. புறப்பாடு. ராமானுஜர் முழு சரணாகதி அடைந்த நாள் பங்குனி உத்திரம். அதை முன்னிட்டு ராமானுஜர் சரணாகதி அடைந்ததை முன்னிட்டு இந்த தரிசனம் சேர்த்தி சேவை பெருமாள் ராமானுஜரும் பாருங்க. இங்க பட்டாச்சாரியர்கள்லாம் பாசுரங்கள் பாடி சேவிக்கிறாங்க. ராமானுஜர் தான் தமிழை வந்து கருவறை வரை கொண்டு சென்றவர். அனைத்து வைணவ ஆலயங்களிலும் வழிபாட்டு முறைகளை நெறிப்படுத்தியவர். ஸ்ரீரங்கம் கோயிலில் அனைத்து உற்சவங்களையும் அவர் தான் பரிபாலனம் செய்யும் போது ஒழுங்கு பண்ணியவர். இங்கு அவருக்கு பாசுரங்கள் பாடல்கள் பாடப்பட்டு அவருக்கு சிறப்பு பூஜைகள் மண்டகப்படி செய்யப்படுகிறது. ராமானுஜர் உற்சவர் காண கண் கோடி வேண்டும், உய்ய ஒரு வழி உடையர் திருவடி. ராமானுஜர் உற்சவர் அருகில் ஆதிகேசவ பெருமாள், ஸ்ரீதேவி நாச்சியார், பூதேவி நாச்சியாரோட தரிசனம் கொடுத்துட்டு இருக்காங்க. பங்குனி உத்திரத்து நன்னாளில் இந்த அபூர்வ தரிசனத்தை இந்த வீடியோ வழியாக பார்க்க கொடுத்ததற்கு எல்லாம் உள்ள இறைவன் ஆதிகேசவ பெருமாள் எத்திராஜநாதவல்லி ராமானுஜருக்கு கோடான கோடி நன்றிகளை அவருடைய பாதம் வணங்கி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நல்வாழ்வு வாழ வேண்டும். சேலம் மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும். அனைத்து பக்தர்களும் எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பாக பிரார்த்தனை செய்கிறேன். இப்ப நம்ம ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில் எத்திராஜநாதவல்லி ஸ்ரீ ராமானுஜர் திருக்கோயிலோட பங்குனி உத்திர சிறப்பு தரிசனம், ராமானுஜர் சரணாகதி அடைந்த நாளை முன்னிட்டு சேர்த்தி சேவை சிறப்பு தரிசனம், கோயிலோட சிறப்புகள் எல்லாம் இந்த பார்த்தோம். ரொம்ப புண்ணிய ஸ்தலம் ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில், பாஷ்யக்காரசாமி திருக்கோயில். ராகு கேது தோஷம் உள்ளவங்க எந்த கஷ்டம் இருந்தாலும் வந்து ராமானுஜரை வழிபடுங்க. அவர் வழிபட்டு உங்க துன்பங்கள்லாம் விலகும். ரொம்ப அருமையான கோயில், அனைவரும் தரிசியுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஈசன் எழில் விழியன். எனது Ezhil Highlights YouTube channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த உங்களுக்காக நான் எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நல்வாழ்வு வாழ, என்னை சுற்றி இருக்க அனைவரும் நல்வாழ்வு வாழ நான் ராமானுஜர் பெருமாள் தாயாரை வணங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு ஒரு மிகுந்த மனநிறைவை தரும் வீடியோ இது. நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.